அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் வந்து இந்த சோப்பு மற்றும் டிடர்ஜென்ட்டுகளுக்கு இடையே உள்ள அந்த வேறுபாடுகளை பற்றி பார்க்கலாம். அதாவது சோப்பில் பார்த்தீங்கன்னா இது நீண்ட சங்கிலி அமைப்பை பெற்ற கார்பாக்சிலிக் அமிலங்களின் சோடிய உப்புகள். டிடர்ஜென்ட்டுங்கிறது சல்போனிக் அமிலத்தின் சோடிய உப்புகள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சோப்புங்கிறது வந்து என்னன்னா நம்ம குளியல் மாரி பயன்படுத்துகிறோம்ல அந்த சோப்பு. டிடர்ஜென்ட் அப்படிங்கிறது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த துணிகளுக்கெல்லாம் போடுவோம்ல அந்த சோப்பு. அப்போ அதுக்கு வந்து நம்மளுடைய சோப்புக்கு உடலுக்கு போடுறதுக்கு வந்து கார்பாக்சிலிக் அமிலம், டிடர்ஜென்ட்டில் உள்ளது வந்து சல்போனிக் அமிலம். சோப்பின் அயன பகுதி பார்த்தீங்கன்னா COONA+. இதுக்கு டிடர்ஜென்ட்டின் அயன பகுதி வந்து NSO3Na+. அது பார்த்துக்கங்க அப்படியே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விலங்குகளிடமிருந்து கிடைக்கும் கொழுப்பு மற்றும் தாவரங்களிலிருந்து கிடைக்கும் எண்ணெய் ஆகியவற்றிலிருந்து சோப்பு தயாரிக்கப்படுகிறது. டிடர்ஜென்ட்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோலியத்திலிருந்து கிடைக்கும் ஹைட்ரோ கார்பனிலிருந்து தயாரிக்கப்படுகின்றது. கடின நீரில் பயன்படுத்த முடியாது. கடின நீரிலும் டிடர்ஜென்ட் அதாவது என்னது, நம்ம வீட்டிலலாம் சொல்லுவோம்ல சவுக்காரம், வேற ஒன்றும் கிடையாது. கடின நீரிலும் சிறப்பாக சலவை செய்யலாம். கடின நீருடன் சேரும்போது படிவுகளை உருவாக்கும். கடின நீருடன் சேரும்போது படிவுகளை உருவாக்காது. குறைவான அளவில் நுரைகளை உருவாக்கும். அதிக அளவில் நுரைகளை டிடர்ஜென்ட் உருவாக்கும். உயிரிய சிதைவு அடையும் தன்மை பெற்றது. உயிரிய சிதைவு அடையும் தன்மை அற்றது. இது ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கங்க. இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்கக்கூடியது சோப்புக்கு வந்து கார்பாக்சிலிக் அமிலம், டிடர்ஜென்ட்டுக்கு வந்து சல்ஃபோனிக் அமிலம். அதேமாரி அதனுடைய அயன பகுதி. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கிருந்து எதுலேருந்து தயாரிக்கிறாங்க. இந்த 3 கொஸ்டினும் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது. நன்றி, வணக்கம்.